என் செல்ல குழந்தையே, நாளை திருவோணத்தில் வந்திருக்கின்ற தை அமாவாசை. என் தங்கமே, இந்த நாளில் உன்னுடைய முன்னோர்களை நீ வழிபட வேண்டிய நாள். என் தங்கமே, அம்மா பல முறை மீண்டும் மீண்டும் உன்னிடம் அழுத்தி சொல்கின்ற விஷயம், நாளை உன்னுடைய முன்னோர்கள் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்ற விருப்பம் உனக்கு இருக்குமானால் நாளை உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்கக்கூடாது. என் தங்கமே, அவர்கள் உன் இல்லத்திற்கு வருகின்ற நேரம் நிச்சயமாக அவர்களின் மனதை நீ சந்தோஷப்படுத்த வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அம்மா சொல்கின்ற இந்த ஒரு உணவை நீ காகத்திற்கு கொடுத்தால் போதும். உன்னுடைய பித்ருக்கள் உன்னை ஆசீர்வதித்த அத்தனை பலன்களும் அந்த காகத்திடம் இருந்து உனக்கு கிடைத்துவிடும். பொதுவாகவே பித்ருக்கள் காகத்தின் வடிவத்தில்தான் இல்லத்திற்கு வருவார்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நாளை உன்னுடைய முன்னோர்கள் எந்த உருவத்தில் உன் இல்லத்திற்கு வந்தாலும் சரி, காகத்திற்கு மட்டும் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு உணவை நீ கொடுக்க மறந்து விடாதே. நாளை நீ சமைக்கின்ற உணவு போக தனியாக காகத்திற்கென்று பச்சரிசி சாதத்தோடு எல்லையும் கலந்து உன்னுடைய இல்லத்தில் நீ வைத்துவிடு. காகம் அதை சாப்பிட்டு விட்டு நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கிவிடும். என் தங்கமே, நாளை நீ செய்ய நினைக்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடும் உன்னுடைய முன்னோர்கள் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும், உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் நீ செய்ய வேண்டும். ஏதோ கடமைக்கு செய்கிறோம், நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டும், நம்மை பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டும், அல்லது நம் குடும்பத்தில் நமக்கு மிகவும் பிடித்தவர்கள் இறந்து போய்விட்டார்கள், அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கும் விதமாகவோ அவர்களின் ஆசியை பெறுகின்ற விதமாகவோ அவர்களுக்கு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்யக்கூடாது. உள்ளார்ந்த அன்போடு அவர்களின் ஆசிகளை நீ முழுமையாக பெற வேண்டி அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் வந்தால்தான் உனக்கு சந்தோஷம் முழுமையாக நிறைந்திருக்கும் என்று நீ வேண்டி அவர்களை உன் இல்லத்திற்குள் நாளை நீ வரவழைக்க வேண்டும். என் தங்கமே, எத்தனை அமாவாசை கிடைத்தாலும் இந்த தை அமாவாசை என்பது அத்தனை சிறப்பு வாய்ந்தது. என் குழந்தையே, வருடத்தில் கிடைக்கின்ற அத்தனை அமாவாசைகளிலும் சிறப்பு வாய்ந்த மூன்று அமாவாசைகளுள் தை அமாவாசைக்கென்று பல சிறப்புகள் இருக்கின்றது. அதிலும் நாளைய அமாவாசையானது திருவோணத்தில் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கின்றது.
அதனால் உனக்கு நாளை தெய்வத்தை வழிபடாமல் இருக்க முடியாது. தெய்வங்களுக்கு நான் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமாயின் முன்னோர்களுக்கு பகலில் செய்துவிட்டு மாலை நேரத்தில் நீ தீபம் ஏற்றி உன்னுடைய தெய்வங்களை தாராளமாக வழிபடலாம். இருவரையும் ஒரே நேரத்தில் வழிபட வேண்டாம். என் தங்கமே, பொதுவாக முன்னோர்களுக்கு மனதில் இருக்கின்ற ஆசை என்ன தெரியுமா? நாம் உள்ளே வரும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் நம்மை மட்டுமே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். நாம் அவர்களுக்கு நல்லது செய்வோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக நாம் வந்திருக்கின்ற நேரத்தில் கூட அவர்கள் தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்தால் நமக்கு இங்கே என்ன மதிப்பு இருக்கின்றது என்று எண்ணி விடுவார்கள். அதற்காக அவர்கள் உன்னை தெய்வத்தை வணங்கக்கூடாது என்று சொல்ல வரவில்லை. அவர்களுக்கென்று கிடைக்கின்ற ஒரு நாள் அவர்களுமே உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தானே கொடுக்க வருகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கான வழியை நீ கொடுக்காமல் அவர்களை தடுத்து நிறுத்துவது போல எந்த ஒரு காரியத்தையும் செய்து விடாதே. என் தங்கமே, அவர்களுக்கு பிடித்த உணவை நாளை சமைத்து நீ நிச்சயமாக பரிமாறுவாய். அம்மா சொன்ன இந்த விஷயம் நீ காகத்திற்கு நிச்சயமாக கொடுத்து விடு. பச்சரிசி சாதம் காகத்திற்கு என்றே நீ தனியாக சமைக்க வேண்டும். அதனோடு எள்ளை நன்றாக பிசைந்து நீ வைத்து விட்டாலே போதும். இது ஒன்றை நாளை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் மிகப்பெரிய திருப்தி கிடைக்கும். நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு உணவளித்து விட்டோம் என்ற எண்ணம் வந்துவிடும். நீ சாதாரணமாக சமைக்கின்ற உணவை கொண்டு வைப்பதை விட அவர்களுக்கென்று பிரத்யேகமாக தயார் செய்து நீ கொண்டு வைக்கும் பொழுது அவர்களுக்கு இன்னமும் உன் மீது அன்பு அதிகரிக்கும். என் தங்கமே, நாளை யாராவது உன்னிடத்தில் வயிறு பசிக்கிறது என்று சொல்லி கேட்டு உன்னிடத்தில் வந்து நிற்பார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை என்று சொல்லிவிடாதே. ஏனென்றால் அவர்கள் கூட உன்னுடைய முன்னோர்களின் உருவத்தில் உன் முன்னால் வந்திருக்கலாம். யாருமே உன்னிடத்தில் கேட்கவில்லை என்றாலும் கூட நாளை ஒருவருக்காவது நீ உணவை கொடு. நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசீர்வாதங்கள் கிடைத்துவிடும். இன்று உன் வராகி அம்மா மீண்டும் மீண்டும் நாளைய அமாவாசையை பற்றி உனக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிறேன் என்றால் அதில் உனக்கு வாழ்க்கைக்கு எத்தனை அவசியமான விஷயங்கள் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முன்னோர்களின் சாபம் நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கலாம். அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இதை சொல்கின்றேன். பொதுவாக முன்னோர்கள் சாபம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உன் இல்லம் தேடி வந்து அவமானப்பட்டு ஒருவேளை திரும்பிச் சென்றால், அவர்கள் மனதிற்கு நிம்மதி கிடைக்கவில்லை என்றால், உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து அவர்களுக்கு இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் அவர்கள் மனம் வருந்துவார்கள் அல்லவா? அந்த மனம் வேதனைதான் சாபமாக உன் மீது திரும்பிவிடும். அதனால் என் தங்கமே, நாளை அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் வருகின்ற அந்த நேரத்தில் முதலில் நீ செய்ய வேண்டிய விஷயம், வீட்டினுள் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. வாயிலிருந்து எந்த ஒரு கெட்ட வார்த்தைகளையும் நீ உதிர்க்கக்கூடாது. தெய்வங்கள் குடியிருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இல்லத்தில் இது போன்று ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. மனதிற்குள் எந்த ஒரு தீய எண்ணங்களும் இருக்கக்கூடாது. யாரை பற்றியும் அவதூறாக பேசக்கூடாது. தேவையில்லாத மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கக்கூடாது. யாருடைய சந்தோஷத்திற்கும் பங்கம் விளைவிக்கும் விதமாக நீ நடந்து கொள்ளக்கூடாது. என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களில் ஏதேனும் ஒரு விஷயத்தை நீ தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பாயானால் தெய்வம் உனக்கு கொடுத்த காலக்கெடுவை திரும்ப பெற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களினுடைய ஆசையையும் நீ பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்பாய் என்பதை மறந்து விடாதே. நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்க கொண்டிருக்கின்ற நேரத்தில் எந்த தவறுகளையும் செய்து உன் வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்ளாதே. என் தங்கமே, நல்லது என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதை சுற்றி தீயது என்ற ஒன்று இருக்கத்தான் செய்யும். நல்லதை செய்பவர்கள் தெய்வத்தின் அன்பையும் அருளையும் பெற்று வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு செல்வார்கள். தீயதை மட்டுமே செய்பவர்கள் சில காலங்களுக்கு நன்றாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர்களுக்கு தெய்வம் கொடுப்பார்கள். ஆனால் மீண்டும் ஒரு நாள் அவர்கள் தான் எந்த இடத்திலிருந்து ஆரம்பித்தார்களோ அந்த இடத்திற்கே வந்து நிற்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தை, அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நிச்சயமாக நான் நம்புகின்றேன். நான் சொல்வது போல செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனக்கானதை பெற்றுக்கொள். இந்த வராகியானவள் நாளைய வெள்ளிக்கிழமை நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் வந்து குடியமர்வேன். நாளைய இரவு நேர பூஜையில் உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக மனம் குளிரச் செய்து அம்மாவை உன்னுடைய இல்லத்தில் நீ நிலைநிறுத்தி வைத்துக்கொள். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நான் உன்னிடத்தில் பேசும் பொழுதெல்லாம் எனக்கு நிம்மதி கொடுக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளை என்னுடைய வாக்கினை கேட்டு அதன்படி நீ நடந்து கொள்கின்றாய் என்பதுதான்.
நான் வேண்டுவதும் விரும்புவதும் அது மட்டும்தான். ஏனென்றால் உன்னுடைய அமைதி, உன்னுடைய சந்தோஷம் இந்த தாயானவள் என்னையும் சந்தோஷப்படுத்தும். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் நிலை பெற்று நிற்க வேண்டும் என்று விரும்பினால் நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அப்படியே செய்து பார். உன் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல ஒரு நாள் நிச்சயமாக மாறும். இன்று கஷ்டங்களை கொடுத்தது எல்லாம் நாளை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். என் தங்கமே, இரவு நேர உறக்கம் உனக்கு மிகவும் அவசியம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய உறக்கத்தை மட்டும் கெடுத்து கொள்ளாதே. எது வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும். எல்லாவற்றிற்கும் துணையாக உனக்கு உன்னுடைய kulatheivam, உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன் வீட்டில் இருக்கின்ற உன்னுடைய முன்னோர்கள் மற்றும் உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் என்று எல்லோருமே உனக்கு உறுதுணையாக நிற்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோர் முன்னிலையிலும் நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.